உப்பிலியபுரம் அன்பு நகர் பகுதியில் உள்ள கோவிலை அறநிலையத்துறைக்கு கீழ் கொண்டு செல்லக்கூடாது. மாவட்ட ஆட்சியரகத்தில் பொதுமக்கள் மனு. திருச்சி மாவட்டம் உப்பிலியபுரம் அன்பு நகர் பகுதியில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் சுமார் இரண்டாயிரம் பேர் வசித்து வருகின்றனர். தங்களது முன்னோர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு உப்பிலியபுரம் பகுதியில் உள்ள ஸ்ரீ மகா மாரியம்மன் திருக்கோவிலை கட்டி குடமுழுக்கு செய்துள்ளனர். இந்நிலையில் இக்கோயிலை இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் கையகப்படுத்தி உள்ளதை நீக்க வேண்டும், கோவிலை மீட்டுத் தர வேண்டும் என வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மதியம் இரண்டு மணிக்கு கோரிக்கை மனு அளித்தனர். திருச்சி கலையரங்கத்தில் அமைச்சர் கே என் நேரு நம்ம யாத்ரியின் கமிஷன் இல்லாத மொபிலிட்டி செயலியை தொடங்கி வைத்தார். இந்தியாவின் மிகப்பெரிய திறந்த மொபிலிட்டி தளமான நம்ம யாத்ரி திருச்சியில் தனது ஆட்டோ மற்றும் காப் சேவைகளை அதிகாரப்பூர்வமாக தொடங்கியுள்ளது. அந்த வகையில் திருச்சியில் காலை பதினோரு மணிக்கு நடந்த தொடக்க நிகழ்வில் தமிழ்நாடு நகராட்சி நிர்வாகம், நகர்ப்புற மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் கே என் நேரு பங்கேற்று துவங்கி வைத்தார். இஜிஎம் திருச்சியில் இவி சேவைகளை மேம்படுத்தும் நடவடிக்கைகளுக்கு தலைமை வகிக்கிறது. நம்ம யாத்ரி தொழில்நுட்ப ஆதரவு தளமாக செயல்பட்டு போக்குவரத்து சேவையின் டிஜிட்டல் அடித்தளத்தை மேம்படுத்துகிறது. இந்த நிகழ்வில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஓட்டுநர்கள் பங்கேற்றனர். அவர்கள் பயணிகளுக்கு சிறந்த சேவை வழங்க உறுதியளித்தனர். இந்த நிகழ்வில் திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார், திருச்சி மாநகராட்சி ஆணையர் சரவணன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். வேலூர் இப்ராஹிம் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சுப்பிரமணியபுரத்தில் உள்ள மாநகர காவல் ஆணையரிடம் புகார் மனு. அந்த புகார் மனுவில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் மாநில தலைவரும் ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான தமிழ்நாடு வக்பு வாரிய தலைவர் நவாஸ்கனி பற்றி சமூக வலைதள பக்கத்தில் மிகவும் கீழ்த்தரமான சொற்களால் அவதூறாகவும் மிரட்டல் விடுக்கும் வகையிலும் மத மோதலை ஏற்படுத்தும் வகையிலும் பேசியுள்ள வேலூர் இப்ராஹிம் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க கோரி இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் மாவட்ட தலைவர் ஹபிபுர் ரஹ்மான் தலைமையில் இன்று மதியம் பனிரெண்டு மணிக்கு திருச்சி மாநகர காவல் ஆணையர் காமினி அவர்களிடம் புகார் மனு அளித்தனர். இந்த நிகழ்வின் போது இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் திருச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் சையது அக்கீம், மாணவர் அணி மாநில தலைவர் அன்சர் அலி, தொழிலாளர் அணி மாநில துணைத் தலைவர் ஷேக் முகமது கவுஸ், மாவட்ட துணைத் தலைவர் அலாவுதீன், இளைஞர் அணி மாவட்ட தலைவர் அஜீம், எஸ்டிடியு மாவட்ட தலைவர் அப்துல் சலாம், மகளிர் அணி மாவட்ட செயலாளர் ஆயிஷா, வர்த்தக அணி சையது முகமது, ஐடி லிங்க் சம்சுதீன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
திருச்சி விமான நிலையத்தில் பாக்கெட் பாக்கெட்டாக ரூபாய் எட்டு லட்சம் மதிப்பிலான வெளிநாட்டு சிகரெட் பறிமுதல். திருச்சி விமான நிலையத்திலிருந்து வெளிநாடுகளுக்கு செல்லும் பயணிகள் மற்றும் வெளிநாடுகளிலிருந்து திருச்சி வரும் பயணிகளின் உடைமைகளை சுங்கவரித்துறையினர் தீவிரமாக சோதித்து வருகின்றனர். அந்த வகையில் சார்ஜாவிலிருந்து ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் மூலம் திருச்சி வந்த பயணிகளின் உடைமைகளை சோதனை மேற்கொண்டனர். அப்போது ஒரு பயணி கொண்டு வந்த உடைமைகளில் பாக்கெட் பாக்கெட்டாக வெளிநாட்டு சிகரெட் இருந்தன. மொத்தம் ஐம்பதாயிரம் சிகரெட் இருந்தன. அவற்றை கொண்டு வருவதற்கான எந்த ஆவணமும் அவரிடம் இல்லாததால் அதனை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். அவற்றின் இந்திய மதிப்பு ரூபாய் ஏழு லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரம் என அதிகாரி ஒருவர் மதிப்பிட்டார். இது தொடர்பாக அந்த பயணியிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக இன்று மாலை ஆறு மணிக்கு தகவல் தெரிவித்தனர். திருச்சி திருவெறும்பூர் பகுதியில் மூன்று சக்கர வாகனத்தை மாற்றுத்திறனாளிகளுக்கு அமைச்சர் வழங்கினார். பள்ளி கல்வித்துறை அமைச்சரும் திருவெறும்பூர் சட்டமன்ற உறுப்பினருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கான நிதியிலிருந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி உபகரணங்கள் வழங்கும் திட்டத்தின் கீழ் மூன்று சக்கர வாகனம் இன்று மாலை ஆறு மணிக்கு வழங்கப்பட்டது. மாற்றுத்திறனாளிகளுக்கு மொத்தம் ரூபாய் பதினோரு லட்சத்து ஆயிரத்தி எட்நூறு நிதியிலிருந்து சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஐந்து நபர்களுக்கு ரூபாய் ஐந்து லட்சத்து ஒன்பதாயிரம் மதிப்பீட்டில் திருவெறும்பூர் சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களால் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் மண்டலம் மூன்றின் தலைவர் மதிவாணன், ஒன்றிய கழக செயலாளர்கள் கருணாநிதி, கங்காதரன், மாமன்ற உறுப்பினர்கள் நீலமேகம், செந்தில், சிவகுமார், ரெக்ஸ், ரவிச்சந்திரன், மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் ராமன், முடநீக்கியல் வல்லுநர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.